You said never let me go. Hello, யார் பேசுது? என்ன, யார் ஒன்று அடிச்சா? ஹவுஷாக்காவா? அவங்களுக்கு இதே வேலையா போச்சு. யாரை யார் அடிச்சது?
முதல்ல இந்த சவுண்டு ஆள் எங்க? ஓ, இந்த இருக்கியா? மொத நீ வீட்டுக்கு போய் பாலை குடிச்சிட்டு வந்து வளரு. வளர்ந்த பேரு வேணா நம்ம பேசலாம், சரியா?
ஹைட்டு முக்கியம் இல்லை, வெயிட்டு தான் முக்கியம்.
அப்படி என் வீடு என்னது, உன் வீடு என்னது? காமெடி பண்ணாத போ.
அதெல்லாம் இல்லை, என் ஆள் அடிச்சது யாரு முத அதை சொல்லு.
முத உன் ஆள் யாரு அது சொல்லு.
பாப்கார்ன் பவிதா.
அது என்ன பாப்கார்ன் பவிதா? வீடு வீடு பாப்கார்ன் வைப்பா.
அது உங்க பிரச்சனை இல்லை, அது எங்க பிரச்சனை. என் ஆள் அடிச்சது யாரு?
ஓ, முறைக்கிறியா? நான் தான் அடிச்சு நீ என்ன பண்ணுவ?
ஐயோ, என் ஆளே அடிச்சுட்டா. என்ன அடிச்சிட கூடாது, அவன் ஹைட்டு வெயிட்டு ரொம்ப பெருசு. சரி, ஏதாச்சும் சொல்லி சமாளிப்போம். I want to know, நான் கன்ஃபார்ம் பண்ண தான் வந்தேன். இப்போ நீ தானே அடிச்ச, எனக்கு தெரிஞ்சு போட்டு. பாய்.
Pulling up black windows once you go down. You must be crazy if you think that I'ma slow down. Don't wanna hear it talking shit, fuck the drama. Keep it coming, I'ma send